பாண்டியன்ஸ்டோர் தொடரில் பாண்டியன் கீழே விழுந்து அடிபட்டுறாரு. வீட்டுக்கு அவரை கைத்தாங்களாக கூட்டிக்கிட்டு வராங்க. அங்கே வர்ற தங்கமயில் என்னாச்சு ஏதாச்சுன்னு லபா லபான்னு கத்துறா. டென்ஷனாக வர சரவணன் வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருன்னு சொல்கிறான். வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, படிக்கட்டில் கழுவி விட்டுட்டு இருந்தாங்க, அப்போ தெரியாமல் வழுக்கி விழுந்துட்டாருன்னு சொல்கிறான் சரவணன். பார்த்து வரக்கூடாதா இப்படி இப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்கிறாங்க. மயில் தோண தோணு பேசவே கொஞ்சம் சும்மா இருக்க சொல்கிறா, இல்லை உள்ளே போக சொல்கிறா சரவணன் அப்படின்ட்டு சொல்கிறான். மயிலை கம்முன்னு இருன்னு சரவணன் சொல்கிறான். மீனாவுடைய அப்பாவும் அம்மாவும் பாண்டியனோட வீட்டுக்கு வராங்க. வர்றவங்கள வரவேற்கிறாங்க ஜீவாவும் மீனாவும். பிறகு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கோயிலில் ஃபங்க்ஷன் விஷயமா சொல்கிறாங்க. வரேன்னு சொல்கிறாரு. பிறகு பழனி சொல்கிறாரு, நீ கவர்மெண்ட் வேலை செய்கிற மாப்பிள்ளை வேணும்னு ஆசைப்பட்டீங்க, கடைசியில் கிடைச்ச மாப்பிள்ளையை கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துருக்குறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு மீனாவுடைய அப்பா சொல்கிறாரு, என்கிட்ட என்ன இருக்குது, மாப்பிள்ளை முயற்சி பண்ணார், நீங்கள் பணம் கொடுத்தீங்க, வேலை கிடச்சிச்சு, நான் ரெக்கமெண்டேஷன் பண்ணேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாரு மீனாவுடைய அப்பா. சுகன்யா உள்ளே குறுக்கிட்டு குட்டையை குழப்புற மாதிரி காசு மீனா தான் லோன் வாங்கி கொடுத்தாங்கன்ற விஷயத்தை போட்டு உடைக்கிறா. அதை கேட்குற மீனாவுடைய அப்பா டென்ஷன் ஆகுறாரு. ஆளாளுக்கு வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருன்னு சொல்கிறாங்க. வேணுமென்னே அவள் ஏதாவது ஒரு பிரச்சனை வரணுன்றதுக்காகவே இந்த விஷயத்தை போட்டு உடைக்கிறா. பிற மீனாவுடைய அப்பா டென்ஷன் ஆயிடுறாரு, வரேன்னு போகிறாரு. பின்தொடர்ந்து போகிற மீனா என்னப்பான்றாரு, நீ வேலைக்கு சேர்ந்து ஒரு வருஷம் தான் ஆச்சு, அதுக்குள்ளே எதுக்கு லோன் வாங்கினேன், இதுக்குத்தான் நான் சொன்னேன் இந்த விரும்ப என் வீட்டில் கல்யாணம் பண்ண வேணான்னு, கேட்டியா நீன்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. டென்ஷன் ஆகிற மீனா சுகன்யா கிட்ட கோவமாக பேசுகிறாங்க. நான் என்னங்க சொன்னேன், உண்மைத்தானே சொன்னேன் அப்படின்னு சுகன்யா சொல்கிறாங்க. என் மேலே உள்ள கோவத்தை தானே இப்படி பண்ணீங்க, இதான் லாஸ்ட் வார்னிங், இதுக்கு மேலே நாங்கள் வாயால் பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு மீனா ரொம்ப கராராக சுகன்யாவை மிரட்டுற மாதிரி பேசுகிறாங்க. குமார் ராஜியை வழியில் பார்த்து பேசுகிறான். நீ டியூஷனுக்கு போய் சம்பாரிச்சு தான் படிக்கிறியாப்பான்னு கேட்குறான். அப்படியெல்லாம் இல்லை, மாமாவும் கதிரும் நான் கேட்டால் கொடுக்குறாங்க, அவங்களையும் கொடுக்குறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பெரியப்பாவும் பெரியம்மாவும் உன்னை வீட்டுக்கு கூட்டாங்கள வந்துட வேண்டியது தானே, அரசி அவங்க அப்பா கூட்டத்துக்கு போயிட்டா இல்லை அதே மாதிரின்னு சொல்லி சொல்கிறான். ரெண்டு கல்யாணமும் ஒரே மாதிரி நடந்தாலும் அது வேறு இது வேறு. என்னை கதிரும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் நல்லா பார்த்துக்கிறாங்க, நல்லா தாங்குறாங்க, பிறகு எதுக்கு நான் வரணும்?